மகளுக்கு சில ஊர்களிலே வாங்கக்கூடிய ட்ரெஸ்ஸுகளை நீங்கள் பார்த்தால் உண்மையிலே இதற்கு என்ன பதில் அல்லாஹ்விடத்தில் இவர்கள் சொல்லப் போகிறார்கள் என்று ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ட்ரெஸ். சில நேரங்களில் இப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற சில ஊர்களின் நடைமுறைகளை ஸ்ரீலங்காவில் உள்ளவர்களிடம் சொல்லும் போது அவர்களுக்கு தலை சுற்றுகிறது. சில ஊர்ல தமிழ்நாட்டிலே மணமகளுக்கு திருமணத்திற்காக 100 ட்ரெஸ் எடுப்பார்கள். 100 ட்ரெஸ், அதுல ஒரு 50 சாரி இருக்கும், ஒரு 30 சுடிதார் இருக்கும், இன்னும் ஒரு 20 வேறு வெரைட்டிஸ் இருக்கும். இப்படியாக ட்ரெஸ் வாங்குறத பார்க்கிறோம். அது மாதிரி செப்பல்ஸுகள், ஷூக்கள், இப்படியாக நிறைய செலவு செய்கிறார்கள். இது ஆதத் உருஃபு என்று சொல்லி இதை எப்படி நியாயப்படுத்துவது? ஒரு பெண்ணுக்கு 100 ட்ரெஸ் தேவையா ஒரு திருமணத்திற்கு? இவைகளெல்லாம் மேலதிகமான செலவுகள். இந்த செலவுகளை எல்லாம் சேமித்திருந்தால் சதக்கா செய்யலாம், இன்னும் 4 ஏழைகளுக்கு திருமணம் செய்து வைத்திருக்கலாம். உங்களுடைய கணவனை வெளிநாட்டுக்கு போகாமல் வீட்டிலேயே வைத்து நீங்கள் சந்தோஷமாக 2 பேரும் குடும்ப வாழ்க்கையை அனுபவித்திருக்கலாம். ஆனால் தேவையில்லாத இவ்வாறான செலவுகளை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக மிக முக்கியமான ஒன்றுதான் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தாலா சூரத்து தலாக் என்ற அத்தியாயத்தின் 6வது வசனத்தில் தலாக் சொல்லப்பட்ட பெண்களை பற்றி சொல்லுகிற போது, அந்த பெண்கள் முதலாவது தலாக் சொல்லப்பட்ட பெண் கணவன் தன்னுடைய வீட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறார். அப்ப உலமாக்கள் சொல்கிறார்கள், ஒரு கணவன் தலாக் சொன்ன பெண்ணையே தன்னுடைய வீட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் தலாக் இல்லாமல் மனைவியாக இருக்கிறவளை எங்கே வைக்க வேண்டும்? கண்டிப்பாக அவளை தன்னுடைய வீட்டிலேயே வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறார்கள். அப்ப உண்மையிலேயே ஒரு மணப்பெண், ஒரு மனைவி எங்கே இருக்க வேண்டும் என்று கேட்டால் கணவனோடு கணவன் குடியிருக்கிற இடத்தில் அவனுடைய வருமானத்திற்கும் வசதிக்கும் ஏற்ப அவன் ஏற்பாடு செய்யக்கூடிய வீட்டில் குடியிருக்க வேண்டும். இதுதான் இஸ்லாம் நமக்கு சொல்லக்கூடிய வழிகாட்டலாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஒரு பெண்ணிடத்தில் சொந்தமாக அவளுக்கு வீடு இருக்கிறது என்று சொன்னால் அவள் விரும்பினால் என்னுடைய வீட்டில் என்னோடு இருக்க வேண்டும் என்று அவள் திருமணத்தின் போது ஒரு உடன்படிக்கைக்கு வந்திருந்தால் அப்படி அந்த மனைவியுடைய வீட்டில் இருப்பதில் மார்க்கத்தில் தடை எதுவும் கிடையாது. ஒரு மனைவிக்கு அவளுடைய தந்தை கொடுத்த கிஃப்டான ஒரு வீடு இருக்கிறது என்று சொன்னால் அந்த வீட்டில் தன்னுடைய கணவன் இருக்க வேண்டும் என்று அவள் திருமண பேச்சின் போது அழைக்கிறாள், நிபந்தனை இடுகிறாள், அல்லது திருமணத்திற்கு பிறகு அவள் கூப்பிடுகிறாள் என்னுடைய வீட்டில் வந்திருங்கள் என்று. அப்படி அழைத்தால் அதில் இருப்பதில் மார்க்கத்தில் தடை இல்லை. ஆனால் பொதுவான அடிப்படை என்ன, அசல் என்ன? ஒரு மணமகன் அவன் எங்கு குடியிருக்கிறானோ அங்குதான் மனைவியை குடியிருக்க வைக்க வேண்டும். இதிலே உள்ள குடும்ப வாழ்க்கையில் சிக்கலை ஏற்படுத்துகிற இடம் எது என்று பார்க்கிற போது, கணவன் தனக்கென்று ஒரு வீட்டை அமைக்காமல் தன்னுடைய பெற்றோருடைய வீட்டுக்கு மனைவியை அழைத்துச் செல்கிறார்.
இதிலே அந்த மனைவியை அழைத்துச் செல்லுகிற போது பெற்றோர் மன விருப்பத்தோடு அவளை வரவேற்று அங்கே குடியிருப்பதற்கு தேவையான ஏற்பாடுகளை மார்க்க வரையறைகளுக்குள் அவர்கள் செய்து கொடுப்பார்கள் என்றால் அங்கே அவள் குடியிருப்பது அவளுடைய கடமையாகும். ஆனால் இன்றைக்கு என்ன நடக்கிறது என்றால், குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் கூட்டு குடும்பம் என்கிற ஒரு நடைமுறை இருக்கிறது. இந்த கூட்டு குடும்பமான வீடுகளுக்குள் இந்த பெண்கள் அழைத்து செல்லப்பட்டு ரெண்டு விதமான பிரச்சனைகளை எதிர்கொள்கிறார்கள். ஒன்று, அஜ்னபி மஹரம் என்கிற அந்த சட்டங்களை பேண முடியாத ஒரு நிர்பந்தமான சூழலுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். இப்ப கணவனுடைய சகோதரன் அஜ்னபியானவன். கணவனுடைய சகோதரனை பொறுத்தவரையில் மிக எச்சரிக்கையாக அவனோடு பழக வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அல் ஹமு அல் மௌத் என்று சொன்னார்கள். கணவனுடைய சகோதரர்கள் மௌத் என்றார்கள், அழிவு என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு கூட்டு குடும்பம் என்கிற பேரில் நிறைய பெண்கள் இந்த கோணத்தில் மார்க்க அடிப்படையில் பிரச்சனைகளை எதிர்கொள்வதை பார்க்கிறோம். அடுத்தது, அந்த பெண்ணை சில மாமியார்கள் அடிமைகளாக நினைத்து அந்த வீட்டு வேலைக்காரியாக நடைமுறைப்படுத்துகிற ஒரு நிலையை நம்ம அதிகமாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நேரத்தில் அந்த பெண் மிகப்பெரிய மன அழுத்தத்திற்குள் உள்ளாகிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, கணவன் அந்த பெண்ணை அல்லாஹுவை சாட்சியாக வைத்து அமானிதமாக பொறுப்பெடுக்கிறான். நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை கணவன்மார் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர்களுடைய கற்புகளை நீங்கள் அல்லாஹுவை சாட்சியாக வைத்து ஹலாலாக்கி இருக்கிறீர்கள். அப்ப நீங்கள் அல்லாஹுவை சாட்சியாக வைத்து அந்த பெண்ணை கரம் பிடித்திருக்கிறீர்கள் என்றால் அந்த பெண்ணை பாதுகாக்கின்ற முழு பொறுப்பும் கணவன்மாருக்கு இருக்கிறது. அந்த பெண்ணுக்கு கொடுக்க வேண்டிய அனைத்து ஹக்குகளையும் கொடுக்க வேண்டும். அந்த பெண்ணும் மனித பிறவிதான் என்பதை மறக்கக்கூடாது. அந்த பெண்ணை நிம்மதியாக வாழ வைப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் இந்த கணவன் செய்ய வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், உங்களுடைய வீட்டிலே கூட்டு குடும்பமாக நீங்கள் இருக்கிற போது அவள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான வீடாக உங்களுடைய வீடு இருந்தால் அவள் அந்த வீட்டிலே இருப்பது அவளுடைய கடமையாகும். ஆனால் உங்களுடைய வீடு அந்த பெண்ணை மனோரீதியிலும் உடலியல் ரீதியாகவும் மார்க்க ரீதியிலும் டோர்ச்சர் பண்ணக்கூடிய ஒரு சூழலாக இருக்குமாக இருந்தால் அந்த பெண்ணை நீங்கள் மதிக்க வேண்டும்.
அந்த பெண்ணுக்கு கொடுக்க வேண்டிய ஹக்கை சரியாக கொடுக்க வேண்டும். இன்றைக்கு நிறைய கணவன்மார் அந்த பெண் அவ்வாறான ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டு தவிக்கிற போது சமாளித்து கொண்டு போ, சமாளித்து கொண்டு போ, சமாளித்து கொண்டு போ என்று சொல்லி அந்த பெண்ணை டோர்ச்சர் செய்கிறார்களே தவிர அல்லாஹ்விடத்தில் நான் பதில் சொல்ல வேண்டும் என்ற அந்த பயத்தை மனதிலிருந்து எடுத்து விட்டார்கள். அப்படியான சூழலில் நீங்கள் ஒரு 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 ரூமாக இருந்தால் கூட தனியாக அந்த பெண்ணுக்கு ஏற்பாடு செய்து கொடுப்பது என்பது உங்களுடைய கடமையாகும். உண்மையிலே ஒரு பெண்ணை பொறுத்தவரையில் அவள் தன்னுடைய கணவனுக்கு நன்றி கடன் பட்டவளாக இருக்கிறாள். கணவனுக்கு அவள் செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் சரியாக செய்ய வேண்டும். எந்த அளவுக்கு என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லவ் குன்து ஆமுரு அஹதன் அன் யஸ்ஜுத லி அஹதின் லஅமர்துல் மர்அத அன் தஸ்ஜுத லி ஸௌஜிஹா. ஒரு மனிதன் இன்னும் ஒரு மனிதனுக்கு சஜிதா செய்வது, சுஜூது செய்வது அனுமதிக்கப்பட்டதாக இருக்குமாக இருந்தால் நான் மனைவிமாருக்கு சொல்லியிருப்பேன், உங்களுடைய கணவன்மாருக்கு நீங்க சுஜூது செய்யுங்கள். அந்த அளவுக்கு கணவனுக்கு கட்டுப்படுவதை இஸ்லாம் வலியுறுத்துகிறது. அதற்காக வேண்டி மனைவி கணவனுடைய அடிமை கிடையாது. நீ மகர் கொடுத்து திருமணம் முடித்தாய் என்பதற்காக அந்த பெண் மனித பிறவி என்கிற நிலையிலிருந்து வெளியே போய் மிருகமாக மாற மாட்டாள். அவளுக்கு இருக்கிற உணர்வுகள் அவளுடைய இயற்கையான உணர்வுகளாகும். மார்க்க வரையறைகளுக்குள் அந்த உணர்வை மதிக்க வேண்டிய பொறுப்பு உனக்கு இருக்கிறது என்பதை ஒவ்வொரு கணவனும் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய தாய்க்கும் உன்னுடைய தந்தைக்கும் உன்னுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கும் வேலை செய்கிற வேலைக்காரி அல்ல உன்னுடைய மனைவி என்பதை மார்க்கத்தோடு வாழ விரும்புகிற கணவன்மார் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பெண்களும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய கணவன்மார் உங்களை பொருந்திக் கொள்கிற போது நீங்கள் விரும்பிய வாசலினால் சொர்க்கம் நுழையலாம். பெண்கள் புரிந்து கொள்ள வேண்டும், உங்களுடைய கணவன்மார் உங்களை பொருந்திக் கொண்ட நிலையில் நீங்கள் மௌத்தாகுவீர்களாக இருந்தால் விரும்பிய வாசலினால் சொர்க்கம் நுழைய முடியும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே உங்களுடைய கணவனை திருப்திப்படுத்துவதற்கு உங்களால் எவ்வளவு தியாகம் செய்ய முடியுமோ அதற்கு ஏற்ப நீங்கள் தியாகம் செய்தால் நம்முடைய டார்கெட் சுவர்க்கம்தான், நம்முடைய லட்சியம் சுவர்க்கம்தான். எனவே அந்த சுவர்க்கத்தை ஈஸியாக அடைந்து கொள்வதற்கு அது ஒரு சிறந்த வழி. இப்போ உங்களுடைய மாமியாரை நீங்கள் திருப்திப்படுத்தினால் உங்களுடைய கணவன் திருப்திப்படுவார் என்றால் அந்த ரூட்டை யோசிங்க. உங்களுடைய மாமனாரை நீங்கள் மார்க்க வரையறைகளுக்குள் நின்ற நிலையில் திருப்திப்படுத்துகிற போது உங்களுடைய கணவன் அதை பார்த்து சந்தோஷப்படுவார் என்றால் அதற்காக வேண்டி ரிஸ்க் எடுங்கள்.
இது நீங்கள் செய்ய வேண்டியது. ஆனால் ஆண்கள் எக்காரணம் கொண்டும் உங்களுடைய தாயுடைய திருப்திக்காக வேண்டி உங்களுடைய மனைவியை அடிமைப்படுத்தாதீர்கள். இதை அல்லாஹ்வை சாட்சியாக வைத்து சொல்லுகிறேன். நிறைய பெண்கள் இரத்த கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் செய்யக்கூடிய இந்த கொடுமைகளால் உங்களுடைய பெற்றோருக்கு பக்குவமாக புரிய வையுங்கள். அம்மா, தந்தையே, இவளை நான் ஹலாலாக எடுத்திருக்கிறேன், இவளை பற்றி நான் நாளை மறுமையிலே விசாரிக்கப்படுவேன், இதற்காக நான் அல்லாஹ்விடத்திலே போய் நிற்க வேண்டும், எனவே என்னுடைய நிலைமையை புரிந்து கொள்ளுங்கள் என்று உங்களுடைய பெற்றோரிடத்தில் அவளுடைய நிலைமையை புரிய வைக்க முயற்சி செய்யுங்கள். மாறாக இவளை போட்டு என்னுடைய பெற்றோரை நீ திருப்திப்படுத்தினால் தான் நான் உன்னை கவனிப்பேன், இல்லை என்றால் உன்னை தலாக் சொல்லி விடுவேன் என்று டோர்ச்சர் செய்யாதீர்கள். இதிலே நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிற கடமை சூரத்து தலாக்கிலே சொல்லப்படுவது போல அவளுக்கென்று தங்குவதற்கான ஏற்பாட்டை நீங்கள் செய்ய வேண்டும். அதிலும் குறிப்பாக உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள், நீ இப்போது பெற்றோரோடு உன்னுடைய மனைவியை கொண்டு போய் வைத்திருக்கிறாய் என்றால் அது உன்னுடைய ரைட், அது முடியும், உனக்கு மார்க்கம் அனுமதித்தது அது. ஆனால் அந்த வீட்டில் அந்த பெண்ணுக்குரிய உரிமைகள் கிடைக்க வேண்டும். அதே நேரத்தில் நீ வெளியூர்களுக்கு போகிறாய் என்றால், இன்றைக்கு வெளிநாட்டுக்கு போறது போல போகும்போது மனைவியை பெற்றோரோடு தான் இருக்க வேண்டும் என்று வற்புறுத்துகிற வேலையை நீ செய்ய வேண்டாம் என்று உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள். இன்றைக்கு சில கணவன்மார் என்ன செய்யறாங்க என்றால், அவர் போயிடுவார் வெளிநாட்டுக்கு, மனைவிட்ட சொல்லுவார், நீ வந்து என்னுடைய பெற்றோரோடு தான் இருக்க வேண்டும், அவர்களுக்கு நீ பணிவிடை செய்ய வேண்டும், இல்லை என்றால் உன்னை தலாக் சொல்லி விடுவேன். இந்த தலாக் தலாக் என்று மிரட்டி மிரட்டியே ஹராம் செய்யக்கூடிய நிறைய கணவன்மாரை பார்க்கிறோம். அந்த பெண்ணுக்கு அங்கே இருப்பதில் சௌகரியம் இருக்கும் என்றால், வசதி இருக்கும் என்றால், அவள் விரும்புகிறாள் என்றால் அல்ஹம்துலில்லாஹ் அவள் அங்கே இருப்பது சிறந்தது. ஆனால் ஒரு பெண் தன்னுடைய கணவன் அங்கே இல்லாமல் மாமியார் மாமனாருக்கும் கணவனுடைய சகோதர சகோதரிகளுக்கும் பணிவிடை செய்வதற்காக வேண்டி கணவனுடைய வீட்டில், அதாவது கணவனுடைய பெற்றோருடைய வீட்டிலே இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது என்பதை உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த விஷயங்களை நாம் திருமணத்திற்குள் நுழைகிற போது மிக கவனமாக புரிந்து நுழைய வேண்டும். சுருக்கமாக சொல்வதாக இருந்தால், திருமண வாழ்வு என்பது மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கான ஒரு மிக முக்கியமான இடமாகும். அந்த மகிழ்ச்சியை பெறுவதற்கு கணவன் மனைவி தேர்வில் மார்க்கத்தை முற்படுத்துவது போல, திருமணத்தில் ஏற்படுகிற செலவுகளை இஸ்லாமிய வரையறைகளுக்குள் கொண்டு வந்து அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் அனுமதித்த செலவுகளை மாத்திரமே செய்ய வேண்டும். அதை தாண்டி செலவுகள் செய்கிற போது குடும்பம் நெருக்கடியாக மாறிவிடும். அல்லாஹு தஆலா அந்த நிலையிலிருந்து நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.